Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான பாயாச ரெசிபி. வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகனுக்கு பிடிச்ச இந்த பாயாச ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பாயாச ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு எந்த கப்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு இந்த பவுலில் ஒரு கப்பு வந்து thinai அரிசி எடுத்திருக்கேன். கால் டம் கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை நல்லா லேசாக நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு ரெண்டையும் ஒன்றா கலந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் thinai அரிசி, கால் டம்ளர் பாசிப்பருப்பு. நீங்கள் கப்பாக இருந்தாலும் சரி கிண்ணமாக இருந்தாலும் சரி எந்த அளவுகள்னாலும் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றணும். நம்ம எந்த கப்பில் நம்ம த thinai எடுத்தோமோ அதே கப்லேயே அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றினா தான் நல்லா குழஞ்சி நல்லா வெந்திருக்கும். ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா குழைவாக வேகும். இது முருகனுக்கு பிடிச்ச பாயாசம். வைகாசி விசாகத்தன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். thinai யில் செஞ்ச எந்த பொருளாக இருந்தாலும் முருகனுக்கு பிடிச்சது. அஞ்சு கப்பு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரில் ஒரு அஞ்சுலேருந்து ஏ ஆறு விசில் நல்லா குழைய வேகட்டும். வெந்துட்டு ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வெந்துடும். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. அஞ்சு விசில் ஆறு விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இரு பத்து நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சு எடுக்க போய் தான் இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு குழஞ்சதை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டுக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்த உடனே நம்ம எந்த கப்பில் thinai எடுத்தோமோ அதே கப்லேயே ரெண்டு கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. உங்கள் நாட்டு சக்கரை வேணான்னா வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது நாட்டு சக்கரைனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு கொதி வரட்டும். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த சர்க்கரையினுடைய வாசனையெல்லாம் போகட்டும். கொதித்த உடனே இன்னொரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டு தாளித்து கொட்டிடுங்க. அந்த நெய்யோடையே தாளித்து கொட்டிடுங்க.
தாளித்து கொட்டிட்டு ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்குது. இதில் தேங்காய் பால் எதுவும் சேர்க்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா திரிஞ்சு போயிடும். அதுக்கு பசும்பால் தான் சேர்க்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம ஏற்கனவே நான் வந்து பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஆறின பால் தான் சேர்க்கணும். பாலும் சூடாக இருந்து உங்களுக்கு பாயாசமும் சூடாக இருந்துச்சுன்னா பால் திரியறதுக்கு உண்டான சான்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பால் ஆறின பாலை நீங்கள் சேர்த்துக்கங்க. நான் ஒரு கால் லிட்டர் அளவு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஒரே ஒரு பிஞ்சு, இது பிரசாதம்னால ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு கையில் நுணுக்குனிங்கன்னா அது கொஞ்சோண்டு இருக்கணும். அந்த வாசனைக்காக தான். அளவுக்கு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்புத்தன்மை கொட்டிடும். அதனால் வேண்டாம். கடைசியாக ஒரு பிஞ்சு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி தான் இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணோன்னே தான் பாலும் ஊற்றணும், பச்சை கற்பூரமும் சேர்க்கணும். அருமையான முருகனுக்கு பிடிச்ச thinai payasam தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வைகாசி விசாகத்துக்கு நீங்களும் செஞ்சு முருகனுடைய அருளை பெரு பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.